SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் ஆட்டம் ஆரம்பம். சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள். தமிழர்களின் காணி அபகரிப்பில் மாற்றம் தராத அரசாங்கம். யாழில் போதை மாத்திரைகளுடன் கைதானவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அரசாங்கத்தின் ரகசிய ஒப்பந்தம் அச்சத்தில் அனுர. கம்பன் பிளவின் பகிரங்க தகவல். சர்வதேசத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கும் ட்ரம்பின் அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
காவல்துறை, முப்படைகள், சிறைச்சாலைகள் துறை, இலங்கை சுங்கம், குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை உள்ளிட்ட பல முக்கிய அரசு நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளின் சொத்துக்கள் குறித்து விரிவான விசாரணையை தொடங்க லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையகம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி இந்த நிறுவனங்களில் பணியாற்றும் சில அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற குற்றவியல் வலையமைப்புகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் புகார்களை தொடர்ந்து பல மூத்த ராணுவ அதிகாரிகள் மற்றும் மூத்த காவல்துறை அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக ஏற்கனவே உள்ளக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன என்பதை ஆணையகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த துறைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு எதிராக அதிகரித்து வரும் புகார்களின் காரணமாக இந்த விசாரணைகளுக்கு ஆணையம் முன்னுரிமை அளித்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க அதிகாரிகளின் ஆண்டுதோறும் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை ஆணையகம் வழங்க மதிப்பாய்வு செய்யும் அதே வேளையில் அந்த சமர்ப்பிப்புகளுக்கு அப்பால் ஊழல் நடந்திருக்கிறதா என்பதை தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய அரசாங்கம் காணி அபகரிப்பு தொடர்பில் முன்னைய ஆட்சியாளர்களின் அதே மனோநிலையில் இருப்பதாக தென்படுகிறது என்று முன்னாள் நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் 65,000 ஏக்கர் அரச காணி இன்னமும் படையினரால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மிக குறைந்த தனியார் காணிகளை இன்றைய அரசாங்கத்தால் அவற்றின் சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அரச திணைக்களங்கள் வடக்கு மாகாண காணிகளை கையேற்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. எனினும் ஒரு சில பொது விடயங்களில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதாகவே பார்க்கப்படுகிறது. நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் கொண்டுவர அயராது பாடுபடுகின்றனர். தாம் கையேற்ற பொருளாதார பங்குரோத்து நிலையை மேலும் சீரழிந்து போக விடாமல் காப்பாற்ற பல வழிகளில் பாடுபடுகின்றனர். வன்முறைகளில் ஈடுபடும் பாதாள குழுக்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கின்றனர். போதை மருந்து வருகையையும் பாவனையையும் குறைக்க பாடுபடுகின்றனர். நான் எவ்வாறு முதலமைச்சராக இருந்தபோது எனது அமைச்சர்கள் பற்றி ஊழல் முறைப்பாடுகள் வந்தபோது அவற்றை மூடி மறைக்காமல் வெளிப்படுத்தி நீதிமுறையான விசாரணைகளை ஆரம்பித்தேனோ அதேபோன்று ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான பலர் சம்பந்தமாக அரசாங்கம் நீதிமுறை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. அவர்கள் மேற்கொள்ளும் நல்ல நடவடிக்கைகளை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும் என்றும் அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் 3200 போதை மாத்திரைகளுடன் கைதான நபர்கள் அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த நபர்களிடமிருந்து பெறப்பட்ட 3200 போதை மாத்திரைகளின் இன்றைய சந்தை பெறுமதி 9,60,000 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் கைதான சந்தேக நபர்கள் அளித்துள்ள வாக்குமூலத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் விசாரணை நடவடிக்கைகள் காரணமாக போதைப் பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக அவற்றின் விலைகள் பல மடங்கு அதிகரித்துள்ளதால் போதை மாத்திரைகளுக்கான கேள்வியும் அதிகரித்ததால் அவற்றின் விலையும் அதிகரித்துள்ளது என்று தெரிவித்துள்ளனர். மேலும் மாத்திரை ஒன்று 300 ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு காட்டில் 10 குடிசைகள் இருப்பதாகவும் அவை 3000 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை யாழில் 3200 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டவர்கள் இவ்வாறான தகவல்களை வழங்கியதாக கூறப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கும் ஒரு எதிர்க்கட்சிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது என்று பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் கூட்டத்தில் கொள்கை காரணங்களுக்காக கலந்து கொள்ள மாட்டோம் என்று சில எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தன. ஆனால் ஒரு கட்சியை தவிர மற்ற அனைவரும் எங்களை வாழ்த்தினர். இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் அரசாங்கமும் ஒரு எதிர்க்கட்சியும் மட்டுமே அதை விமர்சித்தால் அந்த கட்சிக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது. அரசாங்க எதிர்ப்பு கூட்டத்திற்கு அரசாங்கம் அஞ்சுவது தெரிகிறது. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி ஏன் அஞ்சுகிறது? பல எதிர்க்கட்சிகள் கொள்கை உடன்பாடு இல்லாததால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறியிருந்தன. அது ஒரு தவறான புரிதல். கொள்கை உடன்பாட்டை எட்டுவதற்கு அரசாங்கத்தை அமைப்பதற்கான கூட்டணி இது அல்ல. இது வெறும் அரசாங்க எதிர்ப்பு பேரணி. அரசாங்கத்தை அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? நாட்டின் ஒரு சிறிய திருடர்கள் கூட்டம் ஆள்கிறது என்பதை காட்ட கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா என்ற கேள்விக்கணைகளையும் அவர் தொடுத்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானும் மற்றும் சீனாவும் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவது போல நாங்களும் அதை நடத்தப் போகிறோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகள் அணு ஆயுத சோதனையை நடத்துகின்றன. இருப்பினும் அவர்கள் இதை பேச மாட்டார்கள். இருப்பினும் நாங்கள் வேறுபட்டவர்கள் என்பதால் இதை பேசுகிறோம். மக்களுக்கு என்ன நிகழ்கிறது என்பது தெரியாதவாறு அவர்கள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனையை மேற்கொள்கின்றனர். நீங்கள் சிறிதளவு மட்டுமே அதிர்வுகளை உணர்கிறீர்கள். உலகளாவிய கண்காணிப்புகள் இருந்தாலும் இத்தகைய அணு ஆயுத சோதனைகளை மறைமுகமாக நடத்த முடியும். நாங்களும் இந்த சோதனையை நடத்த இருக்கிறோம். ஏனெனில் அவர்கள் நடத்துகின்றனர். அவர்கள் சோதனை செய்வதாலும் மற்றவர்கள் சோதனை செய்வதாலும் நாங்களும் சோதனை செய்ய இருக்கிறோம். நிச்சயமாக சொல்கிறேன். வடகொரியாவும் சோதனை செய்து வருகிறது மற்றும் பாகிஸ்தானும் சோதனை செய்கிறது. இந்த நாடுகள் எங்கு சோதனை நடத்துகின்றன என்பது அமெரிக்காவுக்கு தெரியாது. ஆனால் சோதனையை அவர்கள் நடத்துகின்றனர். சோதனை செய்யாத ஒரே நாடு அமெரிக்கா தான். ஆகவே சோதனை செய்யாத ஒரே நாடாக நாங்கள் இருக்க விரும்பவில்லை. மற்ற நாடுகளின் சோதனை காரணமாக நாங்களும் சோதனை நடத்த வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறைக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன் என்று அவர் கூறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் ஆட்டம் ஆரம்பம். சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள். தமிழர்களின் காணி அபகரிப்பில் மாற்றம் தராத அரசாங்கம். யாழில் போதை மாத்திரைகளுடன் கைதானவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அரசாங்கத்தின் ரகசிய ஒப்பந்தம் அச்சத்தில் அனுர. கம்பன் பிளவின் பகிரங்க தகவல். சர்வதேசத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கும் ட்ரம்பின் அதிரடி உத்தரவு.